ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஜிடிஆர்பிக்கான daily 10 question psychology questions பார்த்துட்டு இருக்கோம். டெய்லி தமிழ் 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம சைக்காலஜியோட ஒன்பதாவது கொஸ்டின் தான் நம்ம இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ நைன்த் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரி, நம்ம இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. ஸோ லாஸ்ட்டாக நம்ம கேட்டிருந்த கேள்வி என்னதுங்க? பட்டப்படிப்பிற்கு தொடர்பில்லாத வேலை செய்தல் எதில் அடங்கும்? ஸோ ஒருத்தர் வந்து அவரோட பட்டப்படிப்புக்கு அதற்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலையை செய்கிறாரு அப்படின்னா அது எதில் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டிருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றோர் வேலையின்மை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். கற்றோர் வேலையின்மை, எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் இன்ஜினியரிங் படிச்சிருப்பாரு. ஆனால் அதை சார்ந்து வேலை செய்யாமல் அது நம்ம சம்மந்தம் வேற ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருப்பாரு. இது வந்து கற்றோர் வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படக்கூடியதா இருக்கும். இதே தற்காலிக வேலையின்மை அப்படி இது சார்ந்து லைட்டாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். தற்காலிக வேலையின்மை, டெம்பரவரி அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வேலை இருந்துட்டு இன்னொரு வேலை தேடுறாங்க பாருங்க. அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலை இல்லாமல் இருப்பாங்க. அது வந்து தற்காலிக வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சிட்டு இருக்கோம். முடிஞ்சிட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா அடுத்த பயிர் இது ஆகிற வரலும் அந்த குறிப்பிட்ட காலநிலை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. அது வந்து தற்காலிக வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். அடுத்து மறைமுக வேலையின்மை. மறைமுக வேலையின்மை அப்படின்னா டிஸ்கியூஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா விவசாய தொழில் தான். ஏன்னா அளவுக்கு அதிகமான நபர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த வேலையில இருப்பாங்க. அதனால தான் அது மறைமுக வேலையின்மைக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கும். ஸோ இல்லை எவ்வளோ பேர் வேலையை விட்டு போனாலும் உற்பத்தி ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த வேலையை செய்யறதுக்கு இன்னொருத்தவங்க வந்துன்னே இருப்பாங்க. அதனால இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா மறைமுக வேலையின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அமைப்பு சார் வேலையின்மை. ஓகேங்களா? இது என்னதுங்க? அமைப்பு சார் வேலையின்மை. இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம யாருமே வந்து அதிகமாக வாட்ச் கட்டுறது இல்லை. ஓகேங்களா? ஏன்னா மொபைலில் வந்தது நம்ம என்ன பண்ணோம், மேக்ஸிமம் டைம் வந்து மொபைல்லே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதை விட சொல்லணும் அப்படின்னா இப்போ ஏஐ வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுங்க? ஸோ நிறைய பேரோட வேலையை எடுக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒரு பொருளோட தேவைகள் வந்து இன்னொரு பொருளோட தேவையை குறைச்சிட்டு அதனால வேலையின்மை ஏற்படுத்தினா அதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஒரு அமைப்பு சார் வேலையின்மை, ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கற்றோர் வேலையின்மை அப்படின்றது தான். பட்ட படிப்பு, அவங்க படித்த படிப்புக்கு தொடர்பில்லாத வேலையை செய்யறது. ஓகேங்களா? அதே போல் அந்த வீடியோல நம்ம இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தோம். PURA திட்டம் அப்படின்றது யாரால தொடங்கப்பட்டதுன்னா APJ Abdul Kalam அவர்களால் தான் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அதனோட விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாங்க அதனோட விரிவாக்கம். So providing urban amenities in rural areas. ஓகேங்களா? இதுதான் அதனோட விரிவாக்கம். ஓகேங்களா? இதுவும் வேலைவாய்ப்புகள் உருவாக்கும், அங்கே இருக்கக்கூடிய இதுகளை அதிகரித்துக்காக தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், இந்த திட்டத்தை வந்து அவர் உயர்படுத்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு கேள்வி நம்ம லாஸ்ட் கேட்டிருந்தது. இப்போ இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க, வாங்க. ஸோ நம்ம உங்களுக்கு முதல்ல தெரியும், சிலபஸ் வைஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக சிலபஸ்ல இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அண்டு ரீஎம்ப்ளாய்மெண்ட் இது நம்ம பார்த்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா skill development and vocational skill education சிலபஸ்ல நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட்னா திறன் மேம்பாடு, வொகேஷனல் திறன்னா தொழில் திறன் சார்ந்த அந்த கல்வி திட்டமிடல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல பிரெயின் ட்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அறிவு புடை பயிற்சி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல யூனிட் 1ல இருக்கக்கூடியது. ஸோ அதுதான் நம்ம அப்படியே கண்டினியூ பார்க்க போறோம். ஒருவரது வேலைத்திறனை மேம்படுத்த உதவும் பயிற்சி டேஷ் எனப்படும். ஒருவரோட வேலைத்திறனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துறதுக்காக ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க, அந்த பயிற்சி டேஷ் எனப்படும். சூப்பர். இதுங்க திறன் மேம்பாடு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். அந்த அவரோட திறனை என்ன பண்ண போறாங்க, மேம்பட போறாங்க, அவரோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ண போறாங்க. அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, திறன் மேம்பாடு. அதுக்கான பயிற்சியை வந்து கொடுப்பாங்க, திறன் மேம்பாடு. அடுத்து மாணவர்கள் குழுவாக வேலை செய்யவும் பிரச்சனையை தீர்க்கவும் பயிற்றுவிக்க பயன்படுவது டேஷ். பாருங்க, மாணவர்கள் வந்து ஒரு குழுவா வேலை செய்யறதுக்கும் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பயிற்றுவிப்பாங்க. அது டேஷ் எனப்படுகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? தொழில் திறன் சார்ந்த கல்வி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு சிலபஸ்ல வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க, வொகேஷனல் ஸ்கில் ஓரியன்ட் எஜுகேஷன். ஓகேங்களா? தொழில் திறன் சார்ந்த கல்வி எதுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, ஸோ மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, தொழில் சார்ந்த அந்த படிப்புகள் சில +1 +2 சப்ஜெக்ட்ஸ் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா வொகேஷனல் குரூப் சில ஸ்கூல்ஸ்ல இருக்கும். அந்த வொகேஷனல் குரூப்ஸை படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க அதுக்கப்புறம் டிப்ளமோ ஐடிஐ போன்ற இதுகளை படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்பவே வந்து ஒரு வேலைக்கான ஒரு தீர்வையும் அவங்களுக்கான ஒரு குழுவா சேர்ந்து ஒரு வேலையை எப்படி செய்யறதுன்றது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த வந்து கத்துப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தொழில் திறன் சார்ந்த கல்வி. அடுத்து நமது நாட்டில் நன்கு கல்வி கற்ற திறமை மிக்க இளைஞர்களின் பணி நமது நாட்டிற்கு பயன்படாமல் போவது டேஷ். இங்கே நல்லா படிச்சிருப்பாங்க, இங்கே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெவலப் ஆயிருக்கும். ஆனா அவங்களோட அந்த திறமை வந்து நம்ம நாட்டுக்கு பயன்படாமல் போயிடுங்க. அது டேஷ் என அழைக்கப்படுகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அறிவுப்படை பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பயிற்சி இல்லை, தவறா டைப் பண்ணிட்டுக்கிறேன். பயிற்சி, பயிற்சினா வந்து பிரெயின் ட்ரைன். ஓகேங்களா? ஸோ அந்த அறிவு என்ன பண்ணுது, இவர் என்ன பண்ணுவாரு, இவருக்கு போதுமான அளவு இங்க சம்பளம் கிடைக்காது, இல்லை இவரோட திறமையை போதுமான அளவுக்கு நம்ம நாட்டில் பாராட்ட மாட்டாங்க, இவரை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்படுவாங்க. ஸோ ஒரு ஜாதியோ ஒரு மதமோ அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்மை நிலையோ அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிபாரிசு இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து இவர் வந்து ஒதுக்கப்பட்டிருப்பாரு. இவரோட திறமையை வந்து இங்க சரியா பயன்படுத்தாதனால இவர் என்ன பண்ணுவாருங்க, வெளிநாடுக்கோ வேற எங்கேயோ போய் அந்த நாட்டுக்கு இவரோட மூளையை வந்து பயன்படுத்திட்டு இருப்பாரு. அப்படித்தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அறிவுப்படை பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரெயின் ட்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்கூடிய ஒண்ணு. ஓகேங்களா? அந்த மாதிரி போறவங்க தான் பிரெயின் ட்ரைன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நான்காவது பார்க்கலாம் பாருங்க. கிராமப்புற செயல்வழி கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. கிராமப்புற செயல்வழி கல்வி திட்டம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிலபஸ்ல அடுத்து இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா special problems of rural and tribal people. ஓகேங்களா? ஸோ அந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பீப்புளுக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு, லிட்ரஸி அண்ட் போவர்ட்டி, அவங்களோட அந்த கற்றல் நிலைகள் வந்து கிராமங்கள்ல கற்றல் நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான் கிராமப்புற செயல்வழி கல்வி திட்டம். ஸோ எந்த ஆண்டு இது தொடங்கப்படுது அப்படின்னா 1986. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர், 1986. ஸோ 1986 தான் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா இது வந்து தொடங்கப்படுது. 78 அப்படின்றது தேசிய வயது வந்தோர் கல்வி, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கிராமப்புற செயல்வழி திட்டமானது எதன் துணை திட்டமாக செயல்படுகிறது? பாருங்க, இப்பதான் நம்ம பார்த்தோம் 1986ல தான் இந்த கிராமப்புற செயல்வழி திட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு மொழியை வந்து அவங்களுக்கு வந்து கத்துக்கிறதுல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப பாடுபட்டிருப்பாங்க. இது எந்த திட்டத்தோட துணை திட்டமாக கொண்டு வரப்பட்டிருக்கும் அப்படின்னா தேசிய வயது வந்தோர் கல்வி. ஆனால் தான் நான் மேல அதுக்கான ஏரியா சொன்னேன். 1978ல இது வந்திருக்கும், இது 1986ல வந்திருக்கும். ஸோ இதனோட துணை திட்டமாக தான் எது வருதுங்க, இந்த கிராமப்புற செயல்வழி திட்டம் வந்து ஆரம்பிக்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து கிராமப்புற செயல்வழி திட்டம் எப்போது முடிவுற்றது? ஸோ இந்த கிராமப்புற செயல்வழி திட்டம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஸோ இந்த 15ல இருந்து 35 வயது உள்ள அந்த கல்வியாளர்கள் இனம் காண்டிருப்பாங்க. இனம் கண்டு அவங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ ஒரு மாணவர்கள் போல அவங்களுக்கு வந்து சில செயல்திறன்களை கொடுத்து உருவாக்கி வந்திருப்பாங்க. ஆனால் என்னாச்சு அப்படின்னா இதுல படிப்படியா வந்து நிறைய ஊழல்கள் ஏற்படுறதா குற்றச்சாட்டுகள் வந்திருக்கும். ஸோ மக்கள் வந்து இதுக்கு போதுமான அளவு ஆதரவு தந்திருக்க மாட்டாங்க, இதுக்கு வந்து அவங்க உடன்பட மாட்டாங்க. ஸோ இந்த காரணங்களால 1995ல வந்து இது முடிவுற்றுதுங்க. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ பாருங்க, இது எப்ப ஸ்டார்ட் பண்ணப்படுது? 1986ல ஸ்டார்ட் பண்ணப்படுது. இது எதனோட துணை திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 1978ல வந்த தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டத்தோட துணை திட்டம் தான் இது. இது எப்ப முடிச்சிடுறாங்க அப்படின்னா 1995ல வந்து இது வந்து முடிஞ்சிடுது. ஓகேங்களா? இது மூணு அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மாதிரி பள்ளிகள் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? மாதிரி பள்ளிகள் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? 2008. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஒரு இது அந்த கிராமப்புற கல்வியோட சம்மந்தப்பட்டதாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா மத்திய அரசு அதை கொண்டு வந்திருப்பாங்க, மாதிரி பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதுல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, குறைந்தபட்சம் ஒரு வட்டாரத்துல ஒரு மேல்நிலை பள்ளியை செலக்ட் பண்ணி அதை மாதிரி பள்ளி அறிவிச்சிருப்பாங்க. அங்க பாடத்திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புத்தாக்கம் பண்ணி செயல்படுத்திருப்பாங்க. ஸோ அங்க அந்த வட்டாரத்துல எந்த அளவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கி இருக்குதோ அந்த பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதை என்ன பண்ணணும், இன்னும் அதை உயர்த்ததுக்காக என்ன பண்ணுவாங்க, பாடுபடுவாங்க. ஓகேங்களா? அப்போ மாதிரி பள்ளிகள் திட்டம் கொண்டு தொடங்கப்பட்ட ஆண்டு 2008. ஸோ ரெண்டு எட்டாவது பசங்க ஒன்று சேர்ந்தாலே ஒரு மாதிரி இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு எட்டாவது பசங்க ஒன்று சேர்ந்தாலே ஒரு மாதிரி இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப 2 8னா மாதிரி பள்ளி, அப்ப 2008.
அடுத்து, ஒருவர் மற்றொருவருக்கு கற்பிப்போம் எனும் கொள்கையை கொண்டது எது? என்ன பண்ணணும்? ஒருவர் வந்து மற்றொருவருக்கு கற்பிக்கணும் அப்படின்ற அந்த கொள்கையோடு செயல்படுத்தப்பட்டது எது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். எதுங்க? ஊரக எழுத்தறிவு இயக்கம். சூப்பர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஊரக எழுத்தறிவு இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் 1986, 1986ல தான் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். இதே கிராமப்புற செயல்வழி கல்வி திட்டம் இருக்கு இல்லைங்களா, அதே போல ஒரு திட்டம் தான் வந்து இதுவும். இது வந்து தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டத்தோட துணை திட்டமாக தான் வந்து இதுவும் செயல்பட்டிருக்கும். அதே 1986 தான் வந்து இதுவும் வந்திருக்கும். இதனோட முக்கிய கொள்கை தான் என்னன்னா, ஒருவர் மற்றொருவருக்கு கற்பிக்கணும். அதை நீங்க வந்து கற்று வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ ஒருத்தர் படிக்க முடியாம இருந்தாருன்னா அவருக்கு நீங்க சொல்லிக் கொடுத்து அவரையும் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராமப்புறங்கள்ல இந்த எழுத்தறிவு உருவாக்கத்துல இது மிகப்பெரிய ஒரு ரோல் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பிளே பண்ணியிருப்பாங்க. இவங்களோட முக்கிய நோக்கமே வந்து அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட வைக்கணும், சின்ன சின்ன எழுத்துக்களை வாசிக்க வைக்கணும் அப்படின்றத வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, செயல்படுத்திருப்பாங்க. அப்போ ஊரக எழுத்தறிவு இயக்கம் 1986. இந்தியாவில் எழுத்தறிவு பெற்ற முதல் மாவட்டம் எது? ஸோ இந்தியாவிலேயே எழுத்தறிவு பெற்ற முதல் மாவட்டம் எது? முதல் அடிக்க விட்டுக்கிறாங்க. எழுத்தறிவு பெற்ற முதல் மாவட்டம் எது? இந்தியாவிலே இந்த மாவட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல எழுத்தறிவு பெற்றுச்சு. சூப்பர். இப்பங்க 1990ல எர்ணாகுளம். ஓகேங்களா? ஸோ கேரளால இருக்கக்கூடிய அந்த எர்ணாகுளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல எழுத்தறிவு வந்து பெற்ற மாவட்டங்க. அதனால தான் கேரளா வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுத்தறிவு விகிதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து அவங்க இருக்காங்க. அப்பவே அவங்க அந்த எழுத்தறிவுக்கான இதுகளை நடைமுறைப்படுத்தி மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து மாவட்டங்கள் மூலமா கிராமங்களுக்கு கொண்டு போய் அங்க நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் கேரளாவில் இருக்கக்கூடிய எர்ணாகுளம் இந்தியாவிலேயே முதல் முதல்ல எழுத்தறிவு பெற்ற அந்த மாவட்டம் 1990லேயே வந்து எழுத்தறிவு அடைஞ்சிட்டு இருப்பாங்க. அடுத்து 10வது கேள்வி, MLL முறை யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க, MLL முறை. ஸோ ஏன் இது சொல்லப்படுதுன்னா, இதுவும் அந்த கிராமப்புற வளர்ச்சி. கிராமப்புறம்னா என்னன்னா இந்த ஆரம்ப கல்வி வளர்ச்சி, தொடக்க கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த மெத்தட் MLL முறை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மெத்தடா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ MLL முறை யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் அதுங்க தாவே. தாவே அப்படின்றவரால தான் வந்து 1991ல வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் MLL முறை. ஸோ MLL அப்படின்றதோட விரிவாக்கம் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா எப்படி புறாக்கு சொல்லணும் அதே போல நெக்ஸ்ட் வீடியோ இதுக்கான எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இல்லைன்னா இங்க கூட சொல்லிடுறேன், குறைந்தபட்ச கற்றல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. Minimum level of learning, minimum level of learning அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இதை வந்து சொல்லுவாங்க MLL அப்படின்னு சொல்லுவாங்க. இது MLM அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிருக்கும், சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ MLL அப்படின்ற அந்த மெத்தட் பிரகாரம் ஸோ குறைவான அளவுக்காவது அவனை என்ன பண்ண வைக்கணும், கற்றல் அடைய வைக்கணும். ஸோ பெருசாக அவனை ஒரு 5 மார்க் படிக்க வைக்கலாம் கூட ஒரு சில வார்த்தைகளை படிக்கிற அளவுக்காவது அவனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆரம்ப கால வளர்ச்சியில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த தாவே அப்படின்றவர் வந்து இதை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. MLL minimum level of learning, தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா குறைந்தபட்ச கற்றல் அளவு.
அடுத்துங்க. ஸோ 10 கொஸ்டின் பார்த்துட்டோம். இது அப்படியே உங்களுக்கு ரிவிஷன் கொடுத்துட்றேன் வேகமா. ஒருவரது வேலைத்திறன் மேம்படுத்த உதவும் பயிற்சியே திறன் மேம்பாடு. மாணவர்கள் குழுவாக வேலை செய்யவும் பிரச்சனையை தீர்க்கவும் பயிற்றுவிக்க பயன்படுவது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் திறன் சார்ந்த கல்வி. நமது நாட்டில் நன்கு கல்வி கற்ற திறமைமிக்க இளைஞர்களின் பணி நமது நாட்டிற்கு பயன்படாமல் போவது அறிவுப்படை பயிற்சி, அதாவது பிரைன் ட்ரைன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமப்புற செயல்வழி கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1986. இது வந்து பார்த்தீங்கன்னா 1978ல வந்த அந்த தேசிய எழுத்தறிவு இயக்கத்தோட துணை திட்டம். கிராமப்புற செயல்வழி திட்டம் வந்து எதனோட துணை திட்டம்னா தேசிய வயது வந்தோர் கல்வியோட துணை திட்டம். கிராமப்புற செயல்வழி திட்டம் எப்போ க்ளோஸ் பண்றாங்கன்னா 1995ல க்ளோஸ் பண்ணிடுறாங்க. மாதிரி பள்ளிகள் 2008ல ஓபன் பண்ணப்படுது. ஒருவர் மற்றொருக்கு கற்பிப்போம் என கொள்கையோட உருவாக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஊரக எழுத்தறிவு இயக்கம் 1986. இந்தியாவிலே எழுத்தறிவு பெற்ற முதல் மாவட்டம் எதுனா எர்ணாகுளம். MLL முறை, அதாவது மினிமம் லெவல் ஆஃப் லேர்னிங் அப்படின்ற அந்த குறைந்தபட்ச கற்றளவு முறை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா தாவே அப்படின்றவர் தான் வந்து அறிமுகப்படுத்துறாரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் யாது? பாருங்க, அறிவொளி இயக்கம் அப்படின்ற இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் யாது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, நான் அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம இப்போ இதில் 9வது கேள்வி பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட யூனிட் 1ல இருந்து முக்கியமான கேள்வி எல்லாமே நான் உங்களுக்கு வந்து எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ அதில் யூனிட் 1 முடிச்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம யூனிட் 2 ஸ்டார்ட் பண்ணிடலாம். எனக்கு இன்னும் 1 or 2 டேஸ்ல யூனிட் 1 நம்ம வந்து ஓரளவுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இதெல்லாமே பிளேலிஸ்ட் தனியாக போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது எங்கள் பிளேலிஸ்ட் வந்து மேலே வருங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இது இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்க்குறவங்க இது முன்ன போட்டிருக்க 8 வீடியோவும் நீங்கள் என்ன பண்ண முடியும், பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? தமிழும் அதே போல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் போட்டுருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் போய் கண்டினியூ பண்ணிக்கோங்க. அதனால இருந்து அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.